வணக்கம், என் பேர் பிரகதி பிரியா. நான் பிடெக் ஐடி முடிச்சிருக்கேன். இப்போ எம்எஸ்டபிள்யூ பண்ணிட்டு இருக்கேன். ஃபர்ஸ்ட் இயர் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். இப்போ ஃபைனல் இயர் பண்ணிட்டு இருக்கேன். அதுவும் சைமல்டேனியஸாக வந்து திருநங்கைகள் வாழ்வாதாரம் அப்படிங்கிறது வந்து நெடு நாட்களாகவே ப- வழி வழியாவே வந்து கேள்விக்குறியாவே இருந்துட்டு இருந்துச்சு. என்னோட வாழ்க்கையிலும் விதிவிலக்கு இல்லை. நானுமே அந்த வந்து அந்த கஷ்டங்களை தாண்டி தான் வந்துட்டு இருந்தேன். ஸோ அது அதுல கடந்து நம்ம வந்து வாழ்க்கையில வந்து சம சக மனிதர்கள் மாதிரி இந்த சமூகத்துல வாழணும் அப்படிங்கறத நம்ம முடிவு எடுத்திருந்தோம். ஸோ என் கூட சேர்ந்து ஒரு அஞ்சு திருநங்கைகள் என் வீட்டுல என் கூட என் கூட வசிக்கிறாங்க. ஸோ அவங்க என்னோட வளர்ப்புல இருக்காங்க. ஸோ அவங்களுக்கும் வாழ்வாதாரம் மேம்படுத்தி கொடுக்கணும். அதாவது எல்லாருமே பிச்சை எடுப்பாங்க, பாலியல் தொழில் பண்ணுவாங்க. ஸோ அப்படி பண்ண வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஏதாவது தொழில் பண்ணி பொழைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் எனக்கு பிரவீன் சார் வந்து எனக்கு ரொம்ப வருஷமாவே தெரியும். ஸோ அவங்க கிட்ட நான் இந்த விஷயத்த சொல்லி சொல்லியிருந்தேன், நம்ம ஏதாவது பண்ணலாம்னு சொல்லி. அவருமே வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அவங்களோட சப்போர்ட்டிவ் என்ஜிஓஸ்ட பேசி அவங்களுடைய ஆஹ் அவங்க வந்து எனக்கு ஒரு கார்ட், இந்த ஃபுட் கார்ட் வந்து ரெடி பண்ணி கொடுத்துருந்தாங்க. ஸோ அதை வச்சு என்னோட வாழ்வாதாரத்தை முய ஏற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட் ஸ்டெப் எடுத்து வச்சிருக்கிறோம். காரைக்காலில் இருக்க எல்லாரும் நம்மளோட ஃபுட் கார்ட் வந்து வந்து ஒரு தடவையாவது வந்து பாருங்க. எங்களோட ஃபுட்டை டேஸ்ட் பண்ணி பாருங்க. எங்களை அங்கீகரிச்ச மாதிரி எங்களோட ஃபுட்ஸையும் அங்கீகரிங்க. நாங்கள் எங்களோட வாழ்வாதாரம் இன்னும் மேம்படணும் அப்படின்னு சொல்லி நான் உங்களை எல்லாரும் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். நன்றி.
என் பேர் பிரவீன்குமார். நான் பிகேஐடி கல்லூரியில் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக வேலை செய்கிறேன். ஸோ இந்த திருநங்கைகள் பிரகதி அண்ட் டீம் ஒரு அஞ்சு பேர் இருக்காங்க. அவங்க எங்களுக்கு இந்த கொரோனா காலத்துலேருந்தே தெரியும். ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு நேச்சுரலாக பிச்சை எடுத்துட்டு தான் அவங்களோட வயிற்று பொறுப்புக்கெல்லாம் மற்ற விஷயத்துக்கெல்லாம் அவங்க பண்ணிப்பாங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு நல்ல வாழ்வாதாரம் பண்ணி கொடுக்கணும்னு ஒரு ஆசை இருந்தது. அவங்களுக்கும் அந்த ஆசை ரொம்ப இதுவாக இருந்தது, ஃபயராக இருந்தது. ஸோ அதனால அவங்களுக்கு வந்துட்டு நாங்கள் எங்களோட பெக்கு பாண்டிச்சேரி இன்ஜினியரிங் காலேஜோட அலுமினியன்னு சொல்லுவாங்க, அதாவது முன்னாள் மாணவர்கள்லாம் சேர்ந்து ஒரு ஆர்கனைசேஷன் வச்சுருக்கோம். அது லீபான் இந்தி பெக்கு. அந்த அசோசியேஷனும் அப்புறம் வந்து ஜாய் ஆஃப் கிவிங் காரைக்கால் சொல்லிட்டு பிகேடி முன்னாள் மாணவர்கள்லாம் சேர்ந்து ஒரு அசோசியேஷன் வச்சிருக்காங்க. ஸோ ரெண்டுமே ரெண்டு பேரும் சேர்ந்து அவங்களுக்கு இந்த ஃபுட் கார்ட் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு லட்சத்துக்கான ஃபுட் கார்ட் இது அது வாங்கியிருக்கோம். அதை வாங்கி அவங்களுக்கு ஒரு வாழ்வாதாரத்தையும் செட் பண்ணியிருக்கோம். ஸோ அவங்க கண்டிப்பாக இந்த ஃபுட் கார்ட்டை பிஸ்னஸ் பண்ணி நல்ல முறையாக வாழ்ந்து இந்த சமுதாயத்துக்கு ஒரு பெரிய எக்ஸாம்பிளாக இருப்பாங்க. காரைக்காலில் இதுதான் முதல் முறையாக இதே மாதிரி ஒரு ஃபுட் கார்ட்டு திருநங்கைகள் வச்சிருக்கிறது. ஸோ இது வந்து மற்ற திருநங்கைகள் காரைக்காலில் உள்ளவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் நிறைய இன்ஸ்பயர் பண்ணணும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம். கண்டிப்பாக அவங்க நல்லா வரணும். உங்களோட வாழ்த்துக்கள். நன்றி.